ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த 2024 ஜனவரி மாதம், இந்த மாதம் ஜனவரி மாதம் இந்த மகரத்த ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன செய்ய போகுது, ஜனவரி மாதம் எப்படியா இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு கேட்குறதாக இப்போ அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக என்னன்னு பார்த்துருவோம். மகர ராசிக்கு இந்த நட்சத்திரம், அதாவது மக நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த மகம் என்ற உடனே உங்களுக்கு சந்திராஷ்டமம் டக்குன்னு ஞாபகம் வந்துடும். இந்த சந்திராஷ்டமத்தில் தான் இந்த மாதம் பிறக்கின்றது. 2024 முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் மக நட்சத்திரத்தில் பிறக்குது. அது சந்திராஷ்டமத்தோடு தொடங்குகின்றது. இப்போ உங்களை பொறுத்த மட்டில் உங்கள் நட்சத்திர ரீதியாக கணக்கு பார்க்குறச்சே வதை, மைத்திர, பரம மைத்திர இந்த காலங்களில் அந்த மூன்று இடங்களில் மூன்று நட்சத்திரங்களும் இந்த 8ஆம் இடத்துல வந்து சேரும். மகம், பூரம், உத்தரம் 1ஆம் பாதம் வரைக்கும். இப்படிப்பட்ட இதில் மகத்தில் பிறக்குது. மகம் ஜெகந்தேடி போனாலும் மகம் கிடைக்காது, மகம் ஜெகத்தை ஆளும் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் தான் இந்த மாதம் மலர்ந்திருக்கின்றது. அதனை 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்த போதிலும் கூட அதனை குரு பார்த்துருக்காரு. 7ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை. அதுதான் இப்போ இது 7ஆம் இடத்துல கிரகம் இருந்துச்சுன்னா 8ல் உள்ள அந்த சந்திரனுடைய வேலை செய்ய விடாமல் அவர் ஆக்கிடுவார். அப்படிப்பட்டதாக இல்லை. ஆகையினால சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஆக முதல் 3 நாட்களுக்கு 1, 2, 3 இந்த நாட்களுக்கு மட்டும் பயணங்கள் தவிர்ப்பது நல்லது. அந்த பயணத்தை மட்டும் ஒத்தி வைங்க, அதாவது டேட்டை போஸ்ட்போன் பண்ணுங்க. அப்படி பண்ணினீங்கன்னு சொன்னால் இதில் வேறு எந்த சிக்கலும் வராது. மன ஓட்டங்கள் என்பது சிதறும், அப்படிப்பட்ட கணக்கு. ஆகையினால ஆரம்பத்தில் இந்த செல்போனை பேசிகிட்டே எப்பயுமே போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் சந்தேகம் இல்லாமல் அப்படி தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த ஒரு 3 நாளும் கொஞ்சம் கவனத்தோடு ரொம்ப எச்சரிக்கையோடு, வருஷப்பிறப்பு அப்படின்னு சொன்னாலே வண்டியில் எடுத்து ஜல்லு புல்லுன்னு எல்லாம் பறந்துக்கிட்டு இருப்பீங்க. அது இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். பார்த்து கொண்டால் கிட்டத்தட்ட 80% உங்களுக்கு யோகம்தான். காரணம், 8ஆம் இடத்துல உள்ள சந்திரனை குரு பார்த்துருக்காரு. சந்திரனுக்கு கேந்திரத்தில் கோணத்தில் சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கிறாங்க. அதோடு சூரியனுக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறார். இப்படி ஒரு திரிகோண அம்சமாக சூரிய, சந்திர, செவ்வாய், வியாழன் இப்படி இந்த கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால 80% யோகமாக தான் இருக்கும். கெட்டது எப்படி வந்துச்சோ வந்த வழியே சென்று விடும். அந்த மாதிரி அமைந்திருக்கிறது.
இதில் குறிப்பாக இந்த ஆண்டு வந்து ஜனவசியம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கின்ற காரணத்தினால மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக 7ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் 8ஆம் இடத்துல போய் இருக்கிறார். இந்த வசியம் என்ற கணக்கில் வரும்போது 7ஆம் இடத்தை தான் ரொம்ப பார்க்கணும். 7க்குரிய சந்திரன், இந்த சந்திரன் வந்து தேய்பிறையான சந்திரன். அப்போ தேய்பிறையான சந்திரன் வந்து மறையப்படாது, மறைந்தால் நல்லது அல்ல. அப்படிப்பட்ட மறைந்த நல்லா இல்லாத அந்த சந்திரனை குருவின் பார்வையும் உங்கள் ராசி நாயகனுடைய பார்வையும் அங்கே விழுகின்றது. ஆகையினாலே அந்த கெட்டது எந்த வழி வந்துச்சோ அதே வழியில் திரும்பி சென்றுவிடும். வீட்டை நோக்கி வந்த கேடு வாசலோடு வெளியே போயிடும், உங்கள் வீட்டுக்குள்ளே அது நுழையாது. அந்த மாதிரியாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. நண்பர்கள் மறைமுகமான சப்போர்ட்டு தான் இருப்பாங்க. இதில் குறிப்பாக பிரிந்து சென்ற பெண்கள் 2 பேரும் திரும்ப மீண்டும் உங்களை வந்து வாழ்த்து சொல்லவோ அல்லைங்கில் உங்களோடு இணையவோ செய்யக்கூடிய மாதமாக அமைந்திருக்கின்றது. இதில் ஒருத்தி ஏமாத்துவா, ஒருத்தி உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பான். இதுதான் இந்த பாயிண்ட் வந்து நீங்களாக தான் அதை தெரிஞ்சுக்கணும். நடைமுறைகளை எப்படி அப்படிங்கிறது நீங்களாக பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால் 80% அல்ல 100% கூட உங்களுக்கு இந்த மாதம் அருமையாகத்தான் இருக்கும். அதை நீங்களாக கணித்து கொள்ளுங்கள். ராசிக்கு 7க்கு உடையவன் 8இல் குருவின் பார்வை. அந்த குருவின் பார்வையோடு வீடு கொடுத்த சூரியனையும் அந்த குரு பார்த்துருக்கார். ஆகையினாலே இந்த இங்கே வேறு பரிவர்த்தனை வேற இருக்குது. செவ்வாயும் வியாழனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார்கள். இவங்க கெட்டவங்க தான், இருந்தாலும் பரிவர்த்தனை பெற்றதனால கெடுதலான பரிவர்த்தனை ராஜயோகம் கிடையாது. அந்த கெடுதல் என்பது வந்து தடுக்கப்பட்டு விடும். அப்படிப்பட்டதாக அமைந்திருக்கின்றது. இது போக உங்களை பொறுத்த மட்டில் போக்குவரத்தில் வந்து எப்பயுமே கொஞ்சம் விறுவிறுப்பாக போகக்கூடிய நபர் நீங்கள். சிட்டா பறந்துருவீங்க. அந்த சிட்டா பறக்கிறத இந்த மாதத்தில் கொஞ்சம் அடக்க சுடக்கமாக வச்சுக்கிட்டேன்னு சொன்னால் 100க்கு 100% மிகப்பெரிய நல்ல மாதமாக அமைந்துவிடும். அதே போல் தொழில் வியாபாரத்தில் வந்து எந்த கெடுதலும் கிடையாது. இனிமேல் தான் உங்களுடைய தொழில் வியாபாரம் சூடு பிடிக்கும். அப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கு. வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் இனி உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை கூடும். உங்களை பொறுத்த மட்டும் உங்களுடைய திறமைக்கேற்ற ஊதியம் இனி கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் இந்த உழைத்து ஆடா மாடா உழைச்சிங்க ஒன்றும் கிடைக்கல. இனி வந்து உங்களுடைய உழைப்பின் பயனை அறிந்து அதற்கு தக்க சன்மானமும் அதற்கு தக்க சம்பளமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் அமைந்திருக்கின்றது. கல்லூரியில் படிக்கின்ற ஆண்கள் பெண்கள் காதல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. திருமணம் ஆனவர்கள் அப்படிங்கிற கட்டத்தில் வரக்கூடியவர்களுக்கு தான் அந்த 2 பெண்கள் மீண்டும் தொடர்ச்சி தொடர்ந்து கொண்டு வருகிறது. அது இடையில பிரிஞ்சிருச்சு, மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்பு. அப்படி வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினாலே நீங்களே அதை சரி செய்து கொள்வது நல்லது. முதல் 3 நாட்களுக்கு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அதற்கு பின் அந்த முடிவுகளை எடுங்கள், உங்களுக்கு சிறப்பாக விளங்கும்.
வாழ்க்கையில் பெரும் போராட்டத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த 2024 ஜனவரி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக அமைந்திருக்கின்றது. காரணம், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனை இந்த மாதத்தில் அமைய போகுது. அந்த திருப்பு முனை உங்களுக்கு ஏற்றமா இறக்கமா அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக தசாபுத்தியை பொறுத்து இருக்குது. இங்கே உங்கள் நம்ம கணக்கெடுக்கிறச்சே உங்களுடைய ராசி நாயகன்லேருந்து கணக்கெடுக்கணும். உங்கள் ராசி நாயகன் சனி ரெண்டாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாக இருக்கின்றார். அவருக்கு ஏழாம் இடத்துல சந்திரன். அப்போ பெண்கள் தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், எட்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், ஏழாம் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம், இப்படிலாம் பார்க்கணும். ஆக உங்கள் ராசி உங்களுடைய அப்படியே கணக்கு வச்சுக்கலாம். சனி உங்களுடைய ராசி நாயகன் எங்கே இருக்கிறாருங்கிறத விட உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடம், இந்த கணக்கில் தான் பார்க்கணும். இந்த கணக்கில் பார்க்குறச்சே நட்பு வளையம் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும், குறையாது. நண்பர்கள் கூட்டம் பெருகிக்கொண்டே செல்லும். இல்லை கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வரக்கூடியவங்க உங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நபர்கள் இடையில கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு போயிருப்பாங்க. இப்போ மீண்டும் இந்த ஜனவரி மாதத்தில் உங்களை வந்து உங்களோடு வந்து இணையக்கூடியவார்கள். இப்படிப்பட்டதாக அமைந்திருக்கின்றது. நீங்கள் தான் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து சரி பண்ணிக்கணும். இதெல்லாம் ஒரு அதாவது இது என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அந்த மனோகாரகன் சந்திரன் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சுக்கிட்டான். அவர் தான் நட்புக்கும் உரியவர், காதலுக்கும் உரியவர். அவர் எட்டில் மறைஞ்சிருக்கிறதுனால முதல் 3 நாட்கள் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். பிரயாணத்தை பெரும்பாலும் இந்த 3 நாட்களுக்கும் ஒத்தி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதுக்கு பிறகு நீங்கள் வச்சுக்கிடலாம். அதே போல் அந்த 3 நாட்களுக்கு பிறகு எதை ஏற்றுக்கொள்வது, எதை தடுப்பது, எதை விட்டு விடுவது, இதை நீங்களே முடிவு பண்ணி கொள்வது சாலச் சிறந்தது. இது அந்த அதே போல் வயது முதிர்ந்தவர்கள், ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சளி தொந்தரவு இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதை நீங்களாக அதை எப்படி மருந்து மாத்திரைகளை விட இயற்கை உணவுகளிலேயே அதை சரி பண்ணக்கூடிய முயற்சியை எடுப்பது நல்லது. அப்படி செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக குணமாகும். மருந்து மாத்திரைகள் வந்து அந்த நேரத்துக்கு கேட்கும், திரும்ப கேட்காது. அந்த சளி பிரச்சனைகள் கூட எட்டி பார்க்கக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டத்தோடு சில பணிகளையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. வயது முதிர்ந்தாலும் கூட ஏதாவது ஒன்றை நோண்டிக்கிட்டே இருப்பீங்க, செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு உங்களுடைய ஜாதக அமைப்பு. ஆகையினால் சும்மா கை வந்து சும்மா இருக்காது. அப்படிப்பட்டதாக இந்த மகர ராசியிலே பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக எதையுமே சிந்தித்து ஆலோசனை செய்து முடிவெடுத்தால் இந்த மாதம் மிகவும் சாதித்து காட்டக்கூடிய மாதமாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.